சும்மா கிடந்த வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி கண்டென்ட் இல்லாத யூடியூபர்ஸ்க்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி நடந்த சம்பவம் தான் இந்த priyanka மணிமேகலைக்கு இடையில நடக்கிற இந்த சம்பவம். உங்க எல்லாருக்கும் தெரியும், விஜய் டிவியில ரொம்ப பிரபலமான ஷோ என்னன்னு பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி. அந்த குக் வித் கோமாளி ஷோல ஆங்கரா இருக்கிறவங்க தான் மணிமேகலை. அதுல ஒரு கண்டஸ்டா இருக்கிறவங்க தான் priyanka. இந்த priyanka யாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியை நீங்க ஓப்பன் பண்ணீங்கனாலே இந்த பிரியங்காவோட முகம் இல்லாம இருக்காது. அந்த அளவுக்கு விஜய் டிவியில ஃபுல் டாமினண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆங்கர் தான் இந்த priyanka. இந்த priyanka என்ன பண்றாங்கன்னா, இந்த குக் வித் கோமாளி ஷோவில் வந்து ஒரு கண்டஸ்டண்டா பங்கு பெறுறாங்க. இதுல வந்து தொகுப்பாளினியா இருக்கிறாங்க மணிமேகலை. இப்போ இந்த மணிமேகலை வந்து இந்த குக் வித் கோமாளி 5 சீசன் 5ல இருந்து வெளியேறுறாங்க. அவங்க வெளியேறதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, என்னோட சுயமரியாதையை விட்டுட்டு நான் அந்த இடத்துல என்னால் ஒர்க் பண்ண முடியாது, எனக்கு பணம் புகழை விட சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வெளியேறாங்க. இதுக்கு பின்னாடி மிக முக்கிய காரணமா இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த priyanka தான். இந்த priyanka அவர்கள் வந்து அந்த ஷோவில் வந்து அவங்க ஒரு கண்டஸ்டன்ட்டுங்கிறத மறந்துட்டு அவங்க ஒரு தொகுப்பாளினி போலவே செயல்படுறாங்க. தான் பேச வேண்டிய இடத்துல எல்லாமே priyanka பேசுறாங்க, தனக்கு ஃபோக்கஸ் இல்லாத அளவுக்கு priyanka நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு மணிமேகலை குற்றம் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த குற்றம் சொன்ன மணிமேகலைக்கு ஆதரவா இன்னைக்கு சமூக வலைதளங்கள் யூடியூப்பை திறந்தாலே பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு ஆதரவாகவும் பிரியங்காவுக்கு எதிராகவும் தான் இந்த வீடியோக்கள்ல எல்லாமே நிறைய வருது. ஸோ இது வரைக்கும் பிரியங்காவுக்கு ஆதரவா யாரும் வீடியோ போட்ட மாதிரி தெரியல. ஆனா யூடியூப்ல நிறைய பேர் மணிமேகலைக்கு சப்போர்ட்டா நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இது குறித்து ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குக் வித் கோமாளி ஷோல பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் பிரச்சனை நடந்தது உண்மைதான். ஆனா இந்த பிரச்சனையை வந்து ப்ரொடக்ஷன் டீம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மணிமேகலையை வந்து priyanka கிட்ட சாரி கேட்க சொன்னதாகவும், சாரி கேட்டுட்டு ஷோவில் கண்டினியூ பண்ண சொன்னதாகவும், இல்லை அதுக்கு வந்து மணிமேகலை வந்து மறுத்துட்டாங்க, அதனாலதான் வெளியேறிட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திட்டமிட்டே வந்து மணிமேகலையை வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து நம்ம மாகாப்பா என்ன சொல்றாருன்னா, அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பெரிய யானைகள் சண்டை போடும்போது நம்ம அமைதியாக நின்று வேடிக்கை தான் பார்க்கணும் அப்படின்ட்டு அவர் ஒரு மாதிரியா சொல்லிட்டு போயிருந்தாரு. இதுல ஒரு கண்டஸ்டா இருக்கிற சுஜிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரச்சனை நடந்தது உண்மைதான், ஆனா அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கும், இவ்வளவு தூரம் அந்த பிரச்சனை வந்து நடந்திருக்காது அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஸோ இந்த priyanka எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் தன்னை பற்றியே ஃபோக்கஸ் இருக்கணும், தான் வந்து எல்லா இடத்துலையும் டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கிறாங்க priyanka. priyanka வந்து விஜய் டிவியில் ரொம்பவே ஒரு டாமினண்ட்டான பர்சன் தான். மணிமேகலை எப்படின்னா ரொம்ப அடிபட்டு படிப்படியாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க தான் மணிமேகலை. நம்ம யாருக்கும் சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த விஜய் டிவியில் நடக்கிற நிறைய ஷோக்கள் நம்ம பார்க்குறதே இல்லை. ஒரு சில ஷோ நீயா நானா அந்த மாதிரி ஒரு சமூகத்துக்கு தேவையான ஷோக்கள் மட்டும்தான் பார்க்குறது. மற்றபடி நம்ம அதில் அதிகமாக இல்லை. எப்பயோ ஏதோ வீட்டில் சாப்பிடும்போது அந்த மாதிரி டைமில் வந்து டிவி ஓடிச்சுன்னா அந்த ஷோக்கெல்லாம் பார்க்குறது, அவ்வளோதான். நம்ம வந்து அதில் வந்து ஆர்வம் எடுத்து இந்த ஷோ பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கறது இல்லை. ஸோ எது என்ன நடந்துச்சோ இப்போ மணிமேகலை தன்னோட தரப்பை நியாயத்தை ஒரு வீடியோ மூலமாக சொல்லிட்டாங்க. priyanka அவங்களோட தரப்பு நியாயத்தை இது வரைக்கும் சொல்லலை. அவங்க இது வரைக்கும் இது குறித்து எந்த வாயே திறக்கலை, எந்த கருத்துமே சொல்லலை. ஸோ அவங்க இதுக்கப்புறம் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனாலும் சமூக வலைதளங்கள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து நிச்சயமாக மணிமேகலை பக்கத்தில் நியாயம் இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஷோவில் நடக்கிற பாலிடிக்ஸ் எல்லாமே நமக்கும் நிறைய இடத்துல நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு சில கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அந்த கம்பெனியில் இருக்கிற ஓல்டு எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நியூவாக வர்ற எந்த ஒரு எம்ப்ளாயியும் அங்கே ரொம்ப நாள் இருக்க விடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரியான ஒரு ப்ரெஷர் தான் இந்த மணிமேகலைக்கும் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதையெல்லாம் தாண்டி தான் நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க, சாதிக்க முடியும். இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது தான். ரஜினி சார் வந்து சமீபத்தில் ஒரு அரசியல் மேடையில் வந்து ஒரு விழா மேடையில் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸை இடம் கொடுக்காம ரொம்ப டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அது அவர் என்ன பேசினாலுமே ரொம்ப ரீச் ஆகும், அது பிரபலமாக பேசப்படும். அப்படி அந்த சம்பவத்தில் அவர் பேசுனதும் பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் இங்கே ஓல்டு ஸ்டூடெண்ட் யாருன்னா அந்த priyanka. இந்த priyanka அவர்கள் வந்து நியூ ஸ்டூடெண்ட்டான மணிமேகலைக்கு விட்டு கொடுக்காம ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. சரி, நம்ம வந்து இதில் யார் பக்கமும் சப்போர்ட் பண்ணி பேச போகிறதில்ல. மணிமேகலை அவங்க அவங்க தரப்பு நியாயத்தை வீடியோவாக சொல்லிட்டாங்க. priyanka அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.